9ஆம் வகுப்பு தமிழ்ல பாக்குறோம். இந்த புறநானூறு, இதுல வந்து குடப்புலவையனார் பாடியிருக்கிற பாடல் அது. புறநானூறுல 18வது பாடல் தான் இது. குடப்புலவையனார் அப்படிங்கிறவரு யாருக்கு அறிவுறுத்துற மாதிரி இந்த பாடல் இருக்கு தெரியுங்களா? யாருன்னு இப்ப கவனிங்க. புறநானூறு 18, பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடியது. இதுல இருக்கக்கூடிய திணை என்ன அப்படின்னு கேட்டா பொதுவியல் திணை. சரிங்களா? அந்த 9 திணைகள் இல்லாம பொதுவான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றது, அதுதான் பொதுவியல் திணை. அப்படிப்பட்ட பொதுவான செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நீர்நிலைகளை வந்து மிக சிறப்பாக்கு அப்படிங்கிற மாதிரி குடப்புலவையனார் அந்த பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு சொல்ற மாதிரி இருக்கு. இதுல இருக்கக்கூடிய துறை என்னன்னு கேட்டா முதுமொழி காஞ்சி துறைன்னு சொல்றாங்க. சரி, விளக்கம் என்னன்னு பாத்துருவோம். இந்த பாடலின் பொருள் என்னதான் அந்த குடப்புலவையனார் என்னதான் பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு அறிவுரை சொல்லியிருக்காருன்னு பாத்துருவோம். வான்வரை உயர்ந்த மதிலை கொண்ட பழமையான ஊரின் தலைவனே அப்படிங்கிறாங்க. அதாவது நல்ல வானத்த அளவு உயரமாக இருக்கக்கூடிய கோட்டை மதில்கள் எல்லாம் அப்படி இருக்கும். அப்படிப்பட்ட மதில்களை கொண்ட ஒரு பழமையான ஊர் தான் எது? மதுரை. அந்த பழமையான ஊரினுடைய தலைவனே பாண்டிய நெடுஞ்செழியனை பத்தி சொல்றாங்க. வலிமை மிக்க வேந்தனே பாண்டிய நெடுஞ்செழியனே, நீ மறுமை இன்பத்தை அடைய விரும்பினால் ஒரு இன்பம் சொல்றாங்க. அடுத்தது உலகு முழுவதையும் வெல்ல விரும்பினால், இது ரெண்டாவது. நீ நிலையான புகழை பெற வேண்டும் என்று விரும்பினால் நீ செய்ய வேண்டியது இருக்கு, அதை நான் சொல்றேன், நீ செய்வியா அப்படின்னு சொல்லி குடப்புலவினார் என்ன பண்றாரு, பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு இந்த பாடல். பாருங்க, உலகில் உள்ள யாவற்றையும் மிகுதியாக கொண்டு விளங்கக்கூடிய பாண்டிய நெடுஞ்செழியனே, உலகத்துல இருக்கிற எல்லாமே உன்கிட்டயும் இருக்கு, அந்த அளவுக்கு செழிப்பா நீ இருக்கிற. நீர் இன்றி அமையாத உடல் உணவால் தான் அமையும். இந்த உடம்பு எப்படி அமையும்? உணவால தான் அது அமையும்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப உணவையே முதன்மையாகவும் உடையது எதுன்னு கேட்டா உணவுன்னு சொல்றோம். அப்ப உணவையே முதன்மையாகவும் உடையது அப்படின்னு சொல்றோம். அப்ப எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? உணவுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க. அப்போ உணவுக்கு முக்கியத்துவம் தரும் பொழுது அந்த உணவு கொடுக்கறவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா உயிரை கொடுக்கறவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப உணவுங்கிறது இந்த இடத்துல என்ன குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, நிலம் இருக்கு, அந்த நிலத்துல ஏதாவது தானியத்தை போடுறோம் வச்சுக்கோங்களேன். அப்ப தண்ணி வேணும், அப்ப விளையறதுக்கு, அப்ப அது விளைஞ்சாதான் அது உணவாக நம்ம மாத்த முடியும். அப்ப உணவு எனப்படுவது இந்த இடத்துல என்னன்னா நிலத்தோட நீரும் சேர்ந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நிலத்தோட நீரும் சேர்ந்தது. அப்ப ஒரு நிலத்துக்கு எது முக்கியம்? நீர் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத அந்த கான்செப்டுக்கு வராரு. அப்ப நீர்நிலைகளை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு இப்போ அவரு வராரு. நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தவர் இந்த உலகத்துல உடலையும் உயிரையும் ஒன்று சேர்த்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நெல்லு முதலிய தானியங்களை விதைத்து அந்த மழையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பரந்த நிலமா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அதாவது வானம் பார்த்த பூமி சொல்றோமா இல்லையா, அந்த மாதிரி இருந்தா அது என்ன பண்ணும்? பெரிய நமக்கு வருவாயை கொடுக்குமா? கொடுக்காது. அப்ப என்ன பண்ணணுங்க? இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ நெல்லு முதலிய தானியங்களை விதைத்து மழையை பார்த்து இருக்கக்கூடிய பரந்த நிலமாக இருந்தாலும் அதனை சார்ந்து ஆளக்கூடிய அரசனின் முயற்சிக்கு சிறிதும் அது வந்து உதவாது. அந்த அரசனுக்கு அது வந்து சிறிதளவு கூட அது என்ன பண்ணுது, உதவாதுங்கிறான். அப்ப என்ன தேவை அந்த இடத்துலனா தண்ணி தேவை, நீரினுடைய அவசியத்தை சொல்றாரு. அதனால நான் கூறிய மொழிகளை இகழாது விரைவா கடைபிடி அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாரு பாருங்க. எங்கெங்கெல்லாம் நிலம் வந்து குழிந்து கிடக்குதோ, குழியா கிடக்குதோ அந்த இடத்துல இன்னும் மேலும் தோண்டி அந்த இடத்துல நீர்நிலையை பெருக செய்ய, அப்ப வந்து அந்த ஏரியெல்லாம் உருவாக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. அவ்வாறு அந்த ஏரியெல்லாம் உருவாக்கி தண்ணியை நிறைய இருப்பு வச்சோம்னாக்க அந்த தண்ணியை எடுத்து என்ன பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம். எத்தனை போகம் வேணாலும் ஒரு வருஷத்துக்கு 3 போகம் கூட நம்ம என்ன பண்ணலாம், நெல் விளைவிக்க முடியும், தானியம் விளைவிக்க முடியும். ஆனா வானம் பார்த்த பூமியை பார்த்து நின்னா ஒரு வருஷத்துக்கு அது எத்தனை போகம் விளைவிக்க முடியும், இருக்கா இல்லையா? அதனால அந்த நீர்நிலைகளை வந்து பெருக செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த இடத்துல சொல்றாரு. அப்ப அவ்வாறு நிலத்துடன் நீரை கூட்டியோர் 3 வகை இன்பத்தையும் நிலைத்த புகழை பெறுவாங்க. அதனால இதை செய்யாதவர் புகழ் பெற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அந்த 3 விதமான சொல்றாங்க பாருங்க. மறுமை இன்பம் அப்படின்னா என்னன்னா, இந்த பிறவில நம்ம என்ன செய்யறோமோ அது வந்து அடுத்த பிறவிக்கு நமக்கு வரும்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுதான் அந்த மறுமை இன்பத்தை அடைய விரும்புதல், அது ஒரு பாயிண்ட். அடுத்து உலகம் முழுவதையும் வெல்ல விரும்பினால் அப்படின்னா, நீ உலகத்தையே நீ வெல்லணும் அப்படின்னா நீ வந்து எப்படிப்பட்டவனா இருக்கணும், அந்த உயிர்களுக்கு எல்லாம் சோறு போடுறவனா இருந்தாக்க நீ கண்டிப்பா என்ன பண்ணிடலாம், முக்கியமா நீனு வென்று விடலாம் அப்படிங்கிறாரு. அப்பதான் பாத்தீங்கன்னா இப்ப விஜயகாந்த் நம்ம சொல்றோம் இல்லையா, விஜயகாந்த் ஐயா எப்படி உணவு வழங்கிதான் அவர் வந்து மிகப்பெரிய மனதை வந்து உலக அளவுல இன்னைக்கு ஃபேமஸ் ஆயிருக்கிறாரு பாருங்க. அடுத்தது நிலையான புகழை பெற விரும்பினாலோ நீ செய்ய வேண்டியது இதை தான் சொல்றாங்க. அப்போ ஒரு நீர்நிலைகளை அதிகமா உருவாக்கி உணவு தானியத்தை அதிகமா உற்பத்தி பண்ணி அந்த மக்கள் எல்லாத்தையும் பசி இல்லாம பட்டினி இல்லாம வச்சுக்கிட்டாலே போதும். அப்ப நீ என்ன பண்ற, நீ ஒரு கடவுளாவே மாறிடுற அப்படிங்கிற மாதிரி அந்த குடப்புலவையினார் நம்ம பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு சொல்லியிருக்கிறார், அறிவுறுத்திருக்கிறார். பாடல் பார்ப்போம். 18வது பாடல் புறநானூறுல. அதுதான் வான் உட்கும் வடிநீன் மதில், வானத்தை உயர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மதில். மல்லல் மூதூர், இந்த இடத்துல மதுரை தான் சொல்றாங்க, மல்லல் மூதூர் என்று. அந்த மல்லல் மூதூரை ஆட்சி செஞ்ச வய வேந்தே என்று பாண்டிய நெடுஞ்செழியனை இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. பாருங்க, செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், முதல் பாயிண்ட், மறுமை இன்பத்தை அடைய வேண்டினாலும். அடுத்து ஞாலம் காவலர் தோல்வலி உருக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும், உலகம் முழுவதும் வெல்ல வேண்டினாலும். அடுத்தது நல்லிசை நிறுத்தல் வேண்டினும், சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும், நிலையான புகழை பெற வேண்டினும், மற்ற அதன் தகுதிய இப்போ சொல்றேன் நீ கேளு அப்படின்னு சொல்லி அவரு பாடுறாரு.
நீர் இன்று அமையா யாக்கைக்கு எல்லாம் அந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்றாங்க. இந்த வரிகள் கொடுத்து கண்டிப்பா கேட்பாங்க. இது புறநானூறுல வருது, சரிங்களா? இந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பது மணிமேகலையிலும் பாத்தீங்கன்னா அங்கேயும் இந்த வரிகள் நம்ம கேள்விப்படலாம். புறநானூறுல வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோருங்கிற வரி வருது. குடப்புலவையினார் இந்த இடத்துல பயன்படுத்தின்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த வரிகளை. சரி, உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உணவு எனப்படுவது என்ன அப்படின்னு கேட்டாக்க அந்த நிலம் பிளஸ் நீர் இது ரெண்டும் சேர்ந்ததுதான் அப்படின்னு குடப்புலவையினார் புறநானூறுல சொல்றாரு. அடுத்து நீரும் அந்த நிலமும் புணரி ஈண்டு, அதாவது நீரும் நிலமும் சேர்ந்து அந்த உணவை தயாரிக்குது. அந்த மாதிரி இந்த இடத்துல இந்த உடம்பும் உயிரும் படைத்தது, அதாவது நிலமும் நீரும் ஒன்னா சேர்றது, உடம்பும் உயிரும் ஒன்னா சேர்ற மாதிரின்னு சொல்லி குடப்புலவினார் சொல்றார். வித்தி வான் நோக்கும் புன் புலம். புலம்னா நிலம்னு தெரியும். இந்த இடத்துல அந்த வானம் பார்த்த பூமி அந்த மாதிரி நிலத்தை தான் சொல்றாங்க. வான் நோக்கும் நிலமாக இருந்துச்சுனாலும், அதாவது மிகப்பெரிய நிலமாக பரந்த அளவுல நிலம் அவங்கிட்ட இருந்துச்சுனாலும், அது பாருங்க இந்த இடத்துல ஆளும் அரசன் என்று யார சொல்றாங்க? ஆளும் இறைவன் யாரு? அந்த அரசன் தான். அப்படி பரந்த நிலமாக இருந்தும் அது கடைசியில வானம் பார்த்த பூமியா இருந்தாதான் அது எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்றாரு. அப்ப என்ன தேவை? வானம் பார்த்த பூமியா இருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா மழை வரும்போது அது விளையும், இல்லைன்னா இல்ல அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கக்கூடாது. அப்ப வேற எப்படிதான் இருக்கணும் அப்படின்னா நீர்நிலைகள் நிறைய உருவாகி அதுல இருந்து தண்ணி கொண்டுட்டு போய் நம்ம அங்க அந்த நிலத்துக்கு கொடுக்கணும். அப்ப நீர்நிலையை அதிகமா உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல சொல்றாங்க. இது வானம் பார்த்த பூமியா இருந்துச்சுன்னா மிகப்பெரிய அளவுல இருந்தாலும் அது அந்த அரசனுக்கு, ஆளும் இறைவனுக்கு முயற்சி எவ்வளவுதான் பண்ணாலும் அது உதவாத நிலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு? அடுபோர் செழியா, எப்படி பாண்டிய நெடுஞ்செழியா, நான் சொல்றத அதை ஒதுக்காம இகழாது அந்த வேலைய செய்யி, அதை நிராகரிக்காத அப்படிங்கிறாரு. என்னதான் செய்யணும் அப்படின்னா நிலன் நெளிமருங்கின் நீர்நிலையை பெருகச் செய்யுங்கிறார். நீர்நிலைய பெருக செய்யுங்கிறார். அப்படி பெருக செஞ்சவங்க எப்பவுமே இங்க பாருங்க, தட்டோர் அம்ம இவன் தட்டோரே அப்படிங்கிறாரு. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. அதாவது வரலாறுல இருந்து அவனை என்ன பண்ண முடியாது, நம்மளால வெளியில அவனை தள்ளி விடவே முடியாது. ஏன்னா அவன் செய்த அந்த நீர்நிலைகள் உருவாக்குனது எல்லாமே அவனுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். பல ஆண்டுகளுக்கு பேர் சொல்லணும், பல ஆண்டுகளுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு உயிர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வரைக்குமே, அந்த நீர்நிலைகள் பயன்பாட்டுல இருக்கிற வரைக்குமே அவன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த வரலாறுல அவனுடைய பேரு எந்த இடத்துலயுமே தள்ளி போகாது அப்படின்னு சொல்லி பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு அறிவுரை சொல்றாரு குடப்புலவினார். புறநானூறுல 18வது பாட்டு தான் அது. அதுல குறிப்பா அந்த 18வது பாட்டுலயே இங்க பாருங்க, 11ல இருந்து 30 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அடிகளை தான் அந்த இடத்துல கொடுத்திருக்கிறாங்க.